ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் பவுனிகா கேராணி பேசுகிறேன். நான் வந்து சிஓ ஸ்கூலில் படிக்கிறேன். நோட் நான் என் நோட்டை உங்கள்கிட்ட காட்ட போகிறேன், இங்கே பாருங்க.
காட்டுங்க உங்கள் நோட்டை. ஆ, எழுத்து அருமையாக இருக்கே. குட்டு வாங்கியிருக்கீங்களா?
இந்த மேமோட சயின்ஸ் ஸ்டார் எல்லாமே வாங்கி.
பாரா, வெரி குட். ஸ்டார் வாங்கியிருக்கீங்களா? Very good. ஆ, வேகமாக திருத்துங்க டக்கு டக்குன்னு. ம், நிறைய குட்டு வாங்கியிருக்கீங்களே.
இது பிடி மேம்கிட்ட வாங்கினது.
பிடி மேப்ட வாங்கியிருக்க. ஆ, ஃபைவ் ஸ்டார் வாங்கியிருக்கீங்க. ஃபைவ் ஸ்டாரா? ம், பரவாயில்லையே. எழுத்து ரொம்ப அழகாக இருக்கே பாப்பாக்கு. இது என்ன வாசிங்க பார்ப்போம். இதெல்லாம் spell பண்ணுங்க.
O N O N E one T W O two T I R E three F O U R four F
ah. ம். ம். ம்.
I D E five H I H six
ம். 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 சிக்ஸ் அப்படி சொல்லணும்.
H E H H I H H E P E N seven
ம். H அப்படி சொல்லக்கூடாது. SI. ம். S சொல்லுங்க. ah. ம். ம். Very good, very good. Ah.
E eight G I
ah. ம்.
T eight
ஆ, என்னது? Very good. Ah.
N N I
ம்.
N I N E
ah.
nine
Very good. Ah.
T E N ten.
Super super, அழகாக படிச்சிட்டீங்க.
இங்கே பாருங்க, நான் குத்தா வாங்கியிருக்கேன்.
ம், எழுத்து ரொம்ப அழகாக இருக்கு உங்கள் எழுத்து. ம், பரவாயில்லையே, அழகாக எழுதியிருக்கீங்க. ம், வேற என்ன பாருங்கள், டக்கு டக்குன்னு காட்டுங்க. ம், ரொம்ப அழகாக இருக்குது. Very good. என்னது இதெல்லாம் சொல்லுங்கள்.
இதுதான் வந்து பாட்டு.
ம்.
இது சும்மா எண்ணி போடுறது. இது வந்து டிராயிங்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது இது கோழி முட்டை மாதிரி.
<laughs> சரி.
இது ஃப்ளாய் பாட்டு
ம். இல்லை வந்து கணக்கு பண்ணுறது, எத்தனை இருக்குன்னு பாருது, கவுண்ட் பண்ணுறது, கவுண்ட் பண்ணுறது, கவுண்ட் பண்ணுறது.
கவுண்ட் பண்ணுறாங்க.
ஆ, சரி, கவுண்ட் பண்ணிட்டீங்க. சரி, சொல்லுங்கள்.
எயிட் இருக்கு இங்கே, இங்கே சிக்ஸ் இருக்கு, வந்து நைன் இருக்கு, டென் இருக்கு, லெவன் இல்லை இல்லை ஃபோர் இருக்கு.
ம். ம். அந்த ஃப்ளோர் வந்து எத்தனை இருக்கா? ம். ம்.
பாருங்க, எஃப் வந்து மட்டும் இங்கே போடல, அவ்வளோதான் அவ்வளோதான்.
தப்பு பண்ணிட்டீங்க. சரி. ம்.
வேறு எல்லாமே கட்டு.
எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க. ம், திருப்புங்க திருப்புங்க டக்கு டக்குன்னு. ஐயோ, அஞ்சுக்கு அஞ்சு வாங்கிக்கிங்க.
ஃபைவ்க்கு five mark.
Very good. ஐ, இது என்னது?
Parts of the body நானாக எழுதுனேன்.
நீயா எழுதுனியா?
இந்த இந்த அண்ணே சும்மா இது போட்டு அப்படியே அதோட ஸ்பெல்லிங் வரைஞ்சிருக்கலாம்.
இந்த வரைஞ்சது யாரு? யாரு?
வா நான் நிச்சயமா
நிஜமா?
நிஜமா நீங்கள் ஏன் வரைஞ்சிங்களா?
இது மூளை.
வாவ். ம், உங்கள் அப்பா பெரிய ஆள் இல்லை, ஓவியர் இல்லையா?
மூளை பார்த்ததே இல்லை, அதனால சும்மா வரைஞ்சிருக்கேன்.
ஆ
மூளையை பார்த்ததே இல்லை. ஹிந்தி மேம் மூளை ஹிந்தி மேம் சொல்லி தந்திருக்காங்க, அதனால தான் நான் வரைஞ்சிருக்கேன்.
மூ இருங்க இருங்க, இன்னொரு வாட்டி சொல்லுங்கள். எப்படி எப்படி இந்த மூளையை நீங்கள் பார்த்ததே இல்லையா?
மூளை வந்து ஹிந்தி மேம் சொல்லி தந்திருக்காங்க. இவங்க வந்து மூளையே பார்த்ததுனால அதனால தான் வரைஞ்சிருக்கேன்.
மூளையை பார்க்காம எப்படி இப்படி கரெக்டாக மூளை வரைஞ்சிங்க? என்ன பாப்பா?
மூளை பார்த்ததே இல்லை, சும்மா.
அண்ணா மிஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே வச்சு எழுதிட்டீங்க. ஓகே,
ஆமாம், இது பூரா ஏன் ஹேண்ட் ரைட்டிங்,
அழகு அழகு.
இது ஹேண்ட் ரைட்டிங்.
ம், சூப்பர்ரா சூப்பர்ரா.
இது பூரா ஸ்டார் எங்க மேம் முட்டை மாதிரி போட்டுருவாங்க.
ஸ்டார் தான் அழகாக பண்ணியிருக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
இந்த ஸ்டார் இப்போ தானே போடணும், இப்படி போடக்கூடாது.
சரி, அவங்க எவ்வளோ பேர்த்துக்கு சைன் பண்ணுறாங்க, அதனால் அப்புறம் அழகாக பார்த்துக்கிட்டா போட்டுட்ருப்பாங்க.
என் டிராயிங் சார்ட் கொஞ்சம் சொல்லி கொடுத்தது. இப்போ வந்து நானாக நத்தை எழுதியிருக்கேன் பாருங்க.
நத்தையை காட்டுங்க. வாவ், அருமையால இருக்கு.
உண்மையிலேயே நத்தை மாதிரி இருக்கா?
ஆ, உண்மையிலேயே நத்தை வெளியே வர்ற மாதிரியே இருக்கு.
இது வந்து லேடி பக்கு.
என்னது இது?
Lady bug.
Super super. இது
இது வந்து ஒரு பழம், தெரில
என்ன பழம்? பழமே தெரியலையா? ஏய் என்னடா அது, பலாப்பழம் மாதிரியே இருக்கே.
இந்த பழம் எனக்கு தெரியாத பழம். அது பலாப்பழமே,
பலாப்பழந்தியே அப்படியா?
பலாப்பழம் தான்.
பலாப்பழம் தான். ம்,
இது பூரா ஹோம்ஒர்க்கு ஏன் ரைட்டிங் தான்.
அழகா இருக்கு. அடுத்து பூராமே ரைட் தான் போல. நான் இங்கே ஒன்று என்னமோ விட்டுட்டீங்களே, எல்போ விட்டீங்க. எல்போன்றதை தப்பாக பண்ணிட்டீங்க போல்.
இது தப்பு.
ம், இது மிஸ் பண்ணிட்டீங்க போல் அந்த இடத்துல, அதை திருப்பி நிரப்பியிருக்கீங்க. ம், வெரி குட்.
ஆனால் இன்னொன்று கற்றுதான்ல,
எது
அவ்வளோதான். இப்போதான் நான் ஹோம்ஒர்க் எழுத போகிறேன். ஹோம்ஒர்க் எழுதிட்டு போகிறேன். ஏன் ஹேண்ட் ரைட்டிங் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்டை சொல்லியிருக்கேன்.
உன் ஹேண்ட் ரைட்டிங் பிடிச்சா கமெண்ட் பாக்ஸில் சொல்லணுமாக்கும், நீங்கள் எப்படி எழுதிருக்கீங்கன்னு. ஓகே ஓகே, சொல்லிடுவாங்க. Thank you சொல்லுங்கள்.
Thank you.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.